தள்ளு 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 தள்ளு. கை பிடிச்சாலும் கூட்டம் போறது, பிள்ளை பார்த்தாலும் கூட்டம் போறது. ஏன்டா அப்படி அரிசி மூட்டை மாதிரி சாயிருக்கியா?
ஐயா தள்ளி விட்டுட்டு நக்கலா பண்ற சொறி முத்தா.
சொறி முத்துன்னா அரைஞ்சு பல்ல கழட்டி போடுவேன். சொறி முத்து ஐயனார்னு அழகா கூப்பிடுறா. முதல்ல சொறி முத்துங்கிறது, அப்புறம் ரிய தூக்குறது, அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சுருக்கி சுருக்கி முத்தையும் தூக்கி சூனா வரைக்கும் வர்றது. பேத்து போடுவேன். இல்லைன்னா மணியாடி சாமின்னு கூப்பிடுங்கடா.
சரியா மணியாடி சாமினா கூப்பிடுறேன், ஆக வேண்டியதை பாரியா.
சரிடா, இப்ப யாருக்கு பேய் பிடிச்சிருக்கு?
கிழவிக்குத்தான்.
கிழவிக்கா? ஏன்டா அந்த ஊர்ல கிழவிக்கலாமாடா பேய் பிடிக்குது? என்ன பேய்களுக்கு கூறு இருக்கட்டு போச்சா? ஆமா, அந்த கிழவி யாரு?
எங்க ஆத்தா பொண்ணு தாயி.
உங்க ஆத்தா பொண்ணு தாயா?
ஆமா.
கொஞ்சம் இரு. வாடா வாடா, நம்ம கிழவி அப்பா. டேய் ரெடி ஆயிக்க.
சரிண்ணே.
ஆமா, உன் பேர் என்ன?
அதான் பொண்ணு தாயின்னு சொன்னாங்கல்ல.
டேய், நான் பேயோட பேரை கேட்டேன்டா, பேப்பல கொஞ்சம் சும்மா இருடா. டேய், உன் பேர் என்னன்னு கேட்டல?
காத்தாயி பாறைப்பட்டி.
உன் ஊர் அது? உன் வயசு என்ன?
வயசு இருபத்தொன்னு.
இருபத்தோரு வயசா? ஆமா, இருபத்தோரு வயசு அழகு இந்த கிழவி மேல வந்து குடியேறி இருக்கே, என்ன காரணம்?
எங்க ஊர் கறிக்கடை பாண்டி என்ன கல்யாணம் பண்ண அன்னைக்கு ஆத்துட்டு போயிட்டான்டா.
சரி, அதுக்கு இந்த கிழவி மேல வந்து ஏறி இருக்க நீ?
முதல்ல நடக்கல. பாண்டி வரசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட்டு முடிச்சுட்டு தாண்டா நான் வெளியே போவேன்.
ஃபர்ஸ்ட் நைட்ட முடிச்சுட்டு தான் போவையா? இந்த உடம்புல இருந்து ஃபர்ஸ்ட் நைட் பண்ணா கிழவியில செத்து போவா?
ஆ செத்தாலும் கவலை இல்லடா, என் ஆசை நிறைவேறண்டா.
ஆசை நிறைவேறணும்னா ஒரு சாராயத்தை கேளு, சுருட்ட கேளு. அதை விட்டு விட்டு ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ஏற்பாடு பண்ணணும்னா இதெல்லாம் நாங்க சட்டப்படி தர முடியும் உனக்கு.
சொன்னதை செய்த இதை.
ஏய், இத பத்தி ஏன்டா பேசாத? உன்னோட இங்க ஜாஸ்தியா இருக்கு. நாங்கெல்லாம் சுருட்டி உருட்டி சுருக்கி வச்சிருக்கோம். வாயில கொஞ்சம் மரியாதையா ஓடி நீ போக மாட்டியா?
முடியாது.
போடா.
டேய், இது சரிப்பட்டு வராது. அந்த சாட்டையரா
சாட்டை கொண்டு வரல.
சாட்டை கொண்டு வரலையா? டேய், வர வர ஓன் சேட்டையோட அதிகமா இருக்கு. இங்க பாரு, என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு உன் தலையை கிள்ளி ஏதாச்சும் ஒரு பேய்க்கு காவு கொடுக்க போறேன். அதுக்கப்புறம் தான் நீ போய் போய் போடா, போய் வாழ மாட்டேன் எடுத்து போடா.
யோ வாழ மட்டும் எடுத்துட்டு வாயா.
ஏன் நீ போக மாட்டியா?
ஆ
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா அப்படி பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காது. ஆமா, இதுக்கெல்லாம் நாங்க ஒன்னும் பீதியெல்லாம் ஆக மாட்டோம், தெரிஞ்சுக்க. ஆக போடி ஆத்தா, நாங்க உன்ன மாதிரி கொல்ல பைய பார்த்து வைக்க.
டேய் ஓடா
ஏய், வாடா சீக்கிரமா.
ஓ
எது வாடா,
ஓடா டேய்
சீக்கிரம் வாடா. ஏண்டா டேய், ஒரு மனுஷன் தனியா விட்டு இவ்வளவு நேரம் கழிச்சா வர்றது?
இந்தாங்கண்ணே.
ஓட்டனா திட்டம் போட்டே வேலை பாக்குற நீ. ஏய், இந்த பார், என்ன பத்தி உனக்கு தெரியாது. நான் ரொம்ப பயங்கரமானவன். கொல்லிமலை பேயி, மோகினி பிசாசு, ரத்த காட்டேரி எல்லாம் ரத்தம் கக்க ஓட வச்சவன். எடக்கு பண்ணாம அந்த கிளைய விட்டு விட்டு ஓடிரு.
என் சாதனை பத்தி உனக்கு தெரியுமாடா?
என்ன உன் சாதனை?
ஓடுற ரயில உயிரோடு வந்து ரெண்டு துண்டு ஆனவடா.
அதுக்கு
அந்த மாதிரி நீ விழுவியா?
ஓடுற ரயில்ல நான் போய் விழுவா? இது சரிப்பட்டு வராது. இப்ப உன்னை வெளுக்கிற வெளுல நீ எப்படி ஓட போறன்னு மட்டும் பாரு. காத்தாயி. ஏண்டா, என்ன கிளை வாயில இருந்து பழைய ஆரன் சவுண்ட் வந்து கப்புன்னு மூடிக்கிடுச்சு, என்னன்னு பாரு.
தெரியலையே.
என்னடா
அண்ணே, கிளவி செத்து.
செத்து போச்சா?
ஆமாண்ணே, தானா போற உசுர தடியில அடிச்சு கொன்ன மாதிரி கொன்னுட்டீங்களே.
என்னடா சொல்ற? ஐயோ, கிளவி செத்து தெரிஞ்சா கூடவே நம்மளையும் செத்துல அனுப்பிடுவாங்க.
எது எப்படியோ முதல்ல என்ன காப்பாத்துங்க.
செருப்பு பிஞ்சிரும். நான் எப்படி தப்பிக்கணும் அதை ஃபாலோ பண்ணி தப்பிக்க பாரு. எப்படி தப்பிக்க போறேன்னு எனக்கே தெரியும். நான் என்ன பண்ணுவேன்? ஏய் காத்தாயி, போயிரு போயிரு.
அதான் போயிடுச்சே.
டேய் சும்மா ரா, தப்பிக்கிறதுக்கு புது ரூட்ட போறா, பேசாம ரா. ஏய், இப்ப நீ போகல. வா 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 அப்படி. ஏய், என்ன நிக்கிற? வெளியே வந்தாச்சுல, ஏன் நிக்கிற? போ. என்ன பல்ல காட்டி இழிக்கிற? அடி பாவி காத்தாயி, கிளவிய கொன்னுட்டையா?
கிளவி செத்து போச்சா?
உன்னை விட மாட்டேன். எங்க ஊரு கிளவிய கொன்னதுக்கு உன்னை கட்டி வச்சு அடிக்கல. நான் சொல்லி விட்டேன்.
ஐயோ, மொத்தத்துல கிளவிய கொன்னுட்டாங்களேயா.
அட கிளவி விடியா, அது இன்னைக்கெல்லாம் நாளைக்கு போற கெட்டதா?
எங்கேயும் தப்ப முடியாது.
அங்க பாரியா, தான் உயிரையே பணைய வச்சு அந்த பேயை விரட்டி பிடிக்க என்னமா போராடுறாரு.
இறங்கிரு இறங்கிரு, மரியாதையா இறங்கிரு.
இந்த மாதிரி ஒரு சாமியாரு நம்ம ஊருக்கு கிடைப்பாரா?
மரத்தை விட்டு இறங்கு இறங்கு.
முதல்ல அவரை கையெடுத்து கும்பிடுங்க ஐயா.
அப்பாடா, நம்பிட்டாங்க. ஏய், மரத்தை விட்டு இறங்கி எங்க ஓடுற? எறாத வழக்கு மாற தப்பிச்சோம்டா. சொரிமுத்து ஐயனாரே, ஒரு குலக்கேசுல இருந்து உன் பிள்ளைய காப்பாத்திட்டப்பா.
ஆமாண்ணே.
இந்த உலகத்துல எந்த ஊர் எந்த கண்ட்ரி டெவலப் ஆனாலும் இந்த ஊர் மட்டும் டெவலப்.
போகக்கூடாது. அப்பதான் என்ன மாதிரி துப்பாக்கூர் சாமியார்லாம் பொழப்பு நடத்த முடியும்.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய
நிகழ்ச்சியினை எங்களுக்கு வாரி வழங்கிய சித்தானத்தம் ஊர் பொதுமக்களுக்கும் பக்த கொடிகளுக்கும் மெய்யன்பர்களுக்கும் ஊர் முக்கியஸ்தர்களுக்கும் மற்றும் இளைஞர் நற்பணி மன்றம் அத்துணை அத்துணை நாள் உள்ளங்களுக்கும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே சிறப்பான முறையிலே இன்னர் ஆடியோ அமைத்துக் கொண்டிருக்கும் புதுக்கோட்டை பெல்சியா புதுக்கோட்டை பெல்சியா ஆடியோஸ் உரிமையாளர் அருமைக்குரிய அண்ணா செல்வம் மன்னார் அவர்களுக்கும் இங்கே அவுட்டர் ஆடியோ மிகச் சிறப்பான முறையிலே அமைத்துக் கொண்டிருக்கும் இரண்டு முத்துக்களால் பதிக்கப்பட்ட கலை ஆடியோஸ் இருப்பிடம் ராலிமலை உரிமையாளர் அண்ணா துரைராஜ் அண்ணார் அவர்களுக்கும் எங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் நன்றி பாராட்டி நிகழ்ச்சியில் தொடரும் பாடலை தருவதற்காக அருமைக்குரிய சகோதரி ஜீவதாரணி வழங்கும் அந்த அற்புதமான பாடல்.
நான் பார்த்து சொக்க பச்சை புள்ளை போல் அவர் பார்த்து நிற்க, மிச்ச கொடியாட்டம் நான் பார்த்து சொக்க, அச்சாரம் கண்டு முத்தாரம் சூட்ட, கொத்தோடு என்ன நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல, நெஞ்சோடு அல்ல. கஸ்தூரி கலைமான்களே, அவரை கண்டாக்கா சொல்லுங்களே. ரோஜா கல்லாடும் தோட்டத்தில் அவரை பார்த்தாக்கா சொல்லுங்களே, என் ஏக்கத்தை சொல்லுங்களே. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே? கல்யாணம் பேசி கண்டாகி சேர தந்தா தாயங்க மாட்டேன் நான் சொல்வேன். கல்யாணம் பேசி கண்டாகி சேர தந்தா தாயங்க மாட்டேன் நான் சொல்வேன். புதுமஞ்சள் பூசி முன்னிலை இட்டு மன்னதி மன்னன் மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக மாப்பிள்ளையாக. தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. தலவாழ இல போடுங்க, ஊர விருந்துக்கு வர சொல்லுங்க. பூ போட்ட மஞ்சம் ஆடட்டும் கொஞ்சம், மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம்பால வாழ்த்துங்களே, மனசார வாழ்த்துங்களே, எங்க குலம்பால வாழ்த்துங்களே.
கைத்தட்டி கைத்தட்டி உற்சாகப்படுத்திய அத்தனை ரசிகர்களுக்கும் நன்றி பாராட்டி. Hello hello.